377ஆம் திங்கள் கூட்டம் தொடங்குகிறது. தமிழ்த்தாய் வாழ்த்து ஐயா பொறியாளர் தமிழரசன் ஐயா அவர்கள் பாடுவார்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமெனத் திகழ்பரத கண்டமதில் தக்கனவும் அதிற்சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தனித்தனலும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் 377ஆம் திங்கள் கூட்டம் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு தலைவர் பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்கள் தலைமையேற்று சிறப்பிக்கிறார்கள். ஐயா அவர்களை தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். திருக்குறள் வகுப்பு நண்புறவு பற்றி உரையாற்றுவதற்காக
கொஞ்சம் கம்மியாக வச்சு சரியா போயிடும்.
ஐயா பூவரசி மேடைக்கு வாங்க. பூவரசி பூவரசி.
சார் இருக்குது.
திருக்குறள் வகுப்பு ஐயா பூவரசி ஐயா அவர்கள் தனக்கே உரிய கவி நயத்தோடு கவி மனம் மணக்க ஐயா அவர்கள் நண்புறவு பற்றி பாட வருகிறார்கள்.
ஐயா அவர்களை தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்து நூல் அறிமுகம் செய்வதற்காக பொறியாளர் தமிழரசன் ஐயா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். ஐயா அவர்கள் நல்ல இலக்கிய ஈடுபாடு உடையவர்கள், கொடையுள்ளம் உள்ளவர்கள். எங்களுக்கு தமிழ்நாடு இலக்கிய பேரவைக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுத்து உதவுகிறார்கள்.
1947ல் ஒரு கட்டுரை
ஐயா அவர்கள் தமிழ் இலக்கிய வரலாறு என்கின்ற நூல், சிற்பி பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களினுடைய நூலை, பெரிய நூல், அது ஒரு அரை மணி நேரத்தில் எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு ஐயா அவர்கள் நமக்கு எடுத்துச் சொல்ல உள்ளார்கள்.
வெளியிட்டார். அப்படி அந்த நேரத்தில் அறிவியல் நேரடி மதுரை தியாகராஜர் கல்லூரியில் தமிழ் பல்கலைக்கழக தமிழ்
ஐயா அவர்களை தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
படிச்சுட்டு மூத்த தமிழ்
அடுத்து ராமு நாகராசன் ஐயா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள்.
பாடல் அப்படின்னு எழுதும்போது
ஐயா அவர்கள் நிறைய படிக்கிறார்கள்.
கவிமணியின் கவிதைகள் எழுதிய கட்டுரை எழுதும்போது ராஜசேகர்
ஐயா அவர்கள் நிறைய படிப்பதோடு அல்லாமல் எடுத்துச் சொல்லுகிற திறம் வாய்ந்தவர். நமது இலக்கிய பேரவைக்கு அவ்வப்போது உற்சாகமும் ஊக்கமும் தந்து நம்மை வழிநடத்தும் ஐயா ராமு நாகராசன் ஐயா அவர்கள் நமக்கு இன்று மதிய உணவும் கொடுத்து மகிழ்கிறார்கள்.
ஐயா ஒரு மாதிரி.
ஐயா அவர்களை தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். ஐயா அவர்கள் கவிமணியின் உமர் கயாம் பாடல்கள் ஓர் ஆய்வு என்கின்ற தலைப்பில் அவர் இன்று நம்மிடையே உரையாற்ற உள்ளார்கள். ஐயா அவர்களை மீண்டும் ஒரு முறை வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி உரையாற்றுவதற்காக சே. கணேசன் ஐயா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். ஐயா அவர்கள் தனக்கே உரிய நன்றி உரையும் அவருடைய உரையும் சேர்ந்து நமக்கு தொல்காப்பியம் மற்றும் பல செய்திகளை நமக்கு வழங்குவார்கள். ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அமைகிறேன். தலைமை உரை.